முஜாஹித் ரஹிமகுல்லா அவர்கள் சொல்லுவார்கள் அல்லாஹு ரபுல் ஒவ்வொரு மனிதனுக்கும் மலக்கை நிர்ணயித்திருக்கிறான் உறங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் அவர்கள் பாதுகாக்கிறார்கள் தீங்கான செயல்களில் இருந்து தீங்கான விலங்கினங்களில் விலங்கினங்கள் அவைகளிடம் இருந்தும் எதுவும் நெருங்கும் போது அவர்கள் உள்ளுணர்வை ஏற்படுத்துவார்கள் உன்னை நெருங்குகிறது பார்த்துக்கொள் என்று பதிவு செய்கிறார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டிற்கு நுழையும் போது பிஸ்மில்லா என்று அல்லாஹுடைய பெயரை கூறி நுழைந்தால் சாப்பிடும் போது பிஸ்மில்லா என்று கூறி சாப்பிட்டால் ஷெய்தான் சொல்லுவான் இன்று இந்த வீட்டில் நமக்கு இடமில்லை இன்று இந்த வீட்டில் நமக்கு இரவு உணவு இல்லை இரவு உணவு இல்லை என்று யார் அதை கூறவில்லையோ நுழையும் போதும் சாப்பிடும்போதும் ஷெய்தான் சொல்லுவான் இன்று இங்குதான் எமக்கு தங்குமிடம் இன்று இங்குதான் எமக்கு இரவு உணவு என்று இப்போ மலக்குகள் அல்லாஹுடைய பெயர் கூறப்பட்டவர்களை பாதுகாப்பார்கள் அல்லாஹுடைய அல்லாஹுடைய செல்லும் அவ அவர்களும் எமக்கு அதை உறுதிப்படுத்துகிறார்கள் இப்போ ஷைத்தானிடமிருந்து வரக்கூடிய தீய செயல்களிலிருந்து பாதுகாப்பது மலக்குகளை அல்லாஹு ரபுல்லாலமின் அதற்காக நிர்ணயித்திருக்கிறான் அல்லாஹ் அல் ஹாஃபித் அவன் இவ்வாறு மனிதர்களை பாதுகாப்பான் அல்லாஹு ரப்புல்லாலின் அல் ஹாஃபித் குறிப்பான பாதுகாப்பை அல்லாஹ் அவனுடைய இறை நேசர்களுக்கு அல்லாஹ் வழங்குவான் എന്നെയും ഉങ്ങളെയുംക്കട്ടും കുറിപ്പ് മുക് കൊടുക്കപ്പെടും അല്ലാൻ വസനം അമനു അല്ലാഹു അലിയുള്ള ஈமான் கொண்டவர்களுக்கு பாதுகாவலன் யார் நேசன் யார் அல்லாஹ் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்களை எதுவும் தீண்டிவிட முடியாது யாரும் அவர்களை அணுகிவிட முடியாது அவர்களிடத்திலே தங்க அவர்களுடைய பிள்ளைகள் வருகிறார்கள் யூசுப் அலி மந்திரியாக இருந்து அவர்கள் அந்த தானியங்களை தடுத்து வைத்துக் கொள்கிறார்கள் திருட திருட்டு பட்டம் பட்டம் அவர்களுக்கு சூட்டப்படுகிறது அவர்களுக்கு நிபந்தனை நீங்கள் மறுபடியும் சென்று மறுபடியும் உங்களுக்கு தானியம் வழங்க வேண்டுமென்றால் சகோதரனை அழைத்து வர வேண்டும் என்று தன்னுடைய தந்தை தந்தையாக்கூடத்தில் அவர்கள் சென்றபோது சொன்னார்கள் என் தந்தையே தடுக்கப்பட்டு விட்டது எங்களோடு நீங்கள் இன்னொரு சகோதரன் புன்யா அவரையும் அனுப்புங்கள் அவர்கள் பாதுகாக்கிறோம் என்று ஒரு நபி இடத்திலே சொல்லுகிறார்கள் சொன்னார்கள் முன்னால் உங்கள் சகோதரனுக்கு நீங்கள் செய்ததை போன்று இவனுக்கும் நீங்கள் செய்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா என்ன நம்பிக்கை பாருங்கள் இருந்தாலும் என் பிள்ளைகள் நீங்கள் கேட்கிறீர்கள் உங்களுடைய பாதுகாப்பில் நான் அனுப்ப முடியாது சிறந்த பாதுகாவலன் அவனுடைய பாதுகாப்பில் புன்யாமீனை அனுப்புகிறேன் என்று யாக்கூப் அலி இஸ்லாம் சொன்னார்கள் அல்லாஹ் அல் ஹபீர் முக்மீன்களை இறை நேசர்களை பாதுகாப்பான் பாதுகாப்பான் தாயார் அல்லாஹ் இறக்கினான்

சொல்வது யார் அல்லாஹ் யார் பாதுகாப்பார்கள் அல்லாஹ் விட்டார்கள் பயம் கொள்ளாது உன்னிடத்தில் இவர் திருப்பி கொண்டு வரப்படுவார் இவரை நபியாக நாம் ஆக்குவோம் அல்லாஹோனுடைய வீட்டின் வாசலுக்கு செல்கிறது மனைவி எடுத்து சென்று அவனிடத்தில் சொல்லுகிறார்கள் இவனை நாம் இவர்களை இந்த குழந்தையை வைத்துக் கொள்வோம் என்று பால் குடிப்பதற்காக தேடப்படுகிறது தாயாரை அழைத்து வரப்படுகிறார்கள் கையில் கொடுக்கப்படுகிறது அந்த தாயுடைய கண்கள் குளிர்ச்சியாகி

அல்லா மும்மின்களை பாதுகாப்பான் பாதுகாப்பான் அவ்வளவுதான் எப்படி பாதுகாப்பான் எப்படி நாடுகிறானோ அப்படி பாதுகாப்பான் யூசுப் யார் அவர்களை பாதுகாத்தது எந்த ஒரு மனிதனாலும் தன்னை பாதுகாத்து விட முடியாது தன்னுடைய செயலை செய்வதிலிருந்து தன்னை பாதுகாக்க முடியாது பெண் அழைக்கிறார்கள் அழகான ஒரு பெண் முஸ் யூசுஃப் அலிஹிஸ்ஸலாம் மா அதல்லாஹ் அல்லாஹ் உன்னை உன்னை பாதுகாப்பானாக என்ன என்று சொன்னார்கள் ஆனால் அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா படித்து பாருங்கள் சூரா யூசுஃபுடைய இருபத்தி நான்காவது வசனத்தை ஒ ஹம்மத் பிஹி வஹம் பிஹா லவு ரா லவ் ல அர் ர அஹான ஒருவேளை அல்லாஹ் உடைய அட்டாட்சி அவருக்கு காண்பிக்கப்படவில்லை என்றால் அல்லாஹுடைய பாதுகாப்பில் அவர் இல்லை என்றால் அந்த பெண்ணின் பக்கம் சாய்ந்திருப்பார் இப்படித்தான் அல்லாஹ் தீங்கில் இருந்தும் இருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் பாதுகாத்தவன் அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க நாடினால் மின்களை பாவங்களில் இருந்து பாதுகாப்பான் அல்லாஹ்வுடைய அருளான் அல்லாஹுடைய இஸ்மாயில் மக்காவில் விடப்படுகிறது இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஒரு பொட்டல் பூமியில் தன் மனைவியையும் மகனையும் விட்டு செல்கிறார்கள் விட சொன்னவன் யார் அல்லாஹ் பாதுகாப்பான் பாதுகாப்பவன் யார் அவர்களை அல்லாஹ் அவ்வளவுதான் விட்டார்கள் திரும்பி என்ன காரணம் என்று கூட சொல்லாமல் திரும்பிச் சென்றார்கள் கேட்டார்கள் அமர என் கணவரே இதை சொன்னது அல்லாஹுவா ஆம் என்று சொன்னார்கள் அந்த பெண்ணுடைய நம்பிக்கையை பாருங்கள் அல்லாஹுடைய பாதுகாப்பில் அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் இந்த நம்பிக்கை ஏன் இல்லை அல்லாஹுடைய கடமைகளை செய்வதில் ஏன் இல்லை சவக்கா உங்களை உங்களுடைய செல்வத்தை வளர்க்கும் கொடுக்கும் போது குறைந்து விடுவோம் செல்வத்தில் என்று வட்டி உங்களை அழிக்கும் ஏன் பயப்படுகிறோம் அதிலிருந்து கொள்வதற்கு அல்லாஹுடைய வாக்குறுதிகளின் மீது எந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறோம் அல்லாஹ் பாதுகாப்பானாக அல்லாஹ் பாதுகாப்பானாக